மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆட்டோ ரிக்ஷாக்களுக்கு பயன்படுத்தப்படும் இயற்கை எரிவாயுவிற்கு கடும் தட்டுப்பாடு. எரிவாயு நிரப்பும் பெட்ரோல் பங்கை நூற்றுக்கணக்கான ஆட்டோக்களுடன் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆட்டோக்கள் மற்றும் கார்கள் உள்ளிட்ட நான்கு சக்கர வாகனங்களுக்கு இயற்கை எரிவாயு நிரப்பும் நிலையம் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரம், சோழச்சக்கரநல்லூர் ஆகிய இரண்டு இடங்களில் அமைந்துள்ளது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிமுறைகள் படி பெரும்பாலான ஆட்டோ ரிக்ஷாக்கள் C N G எனப்படும் இயற்கை எரிவாயு மூலம் இயக்கப்படுகின்றன. மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இவ்வாறு இயங்கி வருகின்றன. இவற்றிற்கு இயற்கை எரிவாயு நிரப்புவதற்கு மயிலாடுதுறை பகுதியில் இரண்டு இடங்களில் மட்டுமே இயற்கை எரிவாயு நிரப்பும் நிலையங்கள் உள்ளன. இன்று சோழச்சக்கரநல்லூர் பகுதியில் இயற்கை எரிவாயு தீர்ந்து போனதால் ஆட்டோக்களுக்கு எரிவாயு இல்லாமல் கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரம் இயற்கை எரிவாயு நிரப்பும் பங்கில் ஆட்டோக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிவாயு நிரப்பி சென்றனர். வாரத்திற்கு மூன்று நாட்கள் இதுபோல் தட்டுப்பாடு ஏற்படுவதால் தங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோக்களுடன் எரிவாயு நிரப்பும் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டனர். காவல்துறையினர் அங்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சீராக சப்ளை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கேஸ் தட்டுப்பாடு நிலவும் நிலையில் வரன்முறையின்றி கேஸ் ஆட்டோக்களுக்கு வட்டார போக்குவரத்து அலுவலகம் அனுமதி வழங்கி வருவதாகவும் ஆட்டோ ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த கேஸ் ஆட்டோ ஓட்டு ஓட்டுபவர்கள் தங்களால் வந்து உரிய நேரத்தில் வந்து கேஸ் நிரப்ப முடியவில்லை. ஏன்னா மயிலாடுதுறையில் ரெண்டே ரெண்டு பெட்ரோல் பங்கில் தான் இந்த C N G கேஸ் வந்து அடைக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு வந்து உரிய நேரத்தில் அது கிடைக்க மாட்டேங்குது. காலையில் ஒரு ஆறு மணிக்கு கேஸ் போடணுன்னா யாரும் போட மாட்டேன்றாங்க அப்படின்னாங்க. அது இன்றைக்கி பேச்சுவார்த்தை முடித்து காலை ஒரு ஆறு முப்பதுலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் கேஸ் போடுவதற்கு இந்த சேத்திரபாலபுரம் கேஸ் உரிமையாளர் வந்து இன்றைக்கி ஒத்துக்கிட்டு இருக்கார். அவர் பக்கம் உரிமையாளர் பக்கம் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு கேஸ் வந்து இறங்கணுன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து அவ்வளோ ஆட்டோ வருது, முடிஞ்சு போயிடுது. திருப்பி இப்போ தானே கேஸ் வந்தது, எப்படி வந்து அது முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர்கள் வந்து இங்கே சண்டை போடுறாங்க. இதுக்கு காரணம் வந்து அளவு இல்லாமல் வந்து இங்கே ஆட்டோக்கள் பர்மிட் வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த பர்மிட்டை வந்து வரைமுறைப்படுத்தணும். ஆர்டிஓவாக இருக்கட்டும் அல்லது மாவட்ட ஆட்சியர் வந்து எப்படி இவ்வளோ ஆட்டோக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் இங்கே நானூறு பேர் ஐநூறு பேர் வைத்திருந்தார்கள். அவங்க வந்து இன்றைக்கி தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த ஆட்டோவை தான் நம்பியிருக்கிறாங்க. நீங்கள் பர்மிட்டு கொடுத்துக்கிட்டே போனீங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்டோக்கள் மயிலாடுதுறை ஓட ஆரம்பிச்சிட்டு. எனவே இனிமேலாவது பர்மிட் கொடுப்பதை உடனடியாக நிப்பாட்டி கொள்ள வேண்டும். என்ன எனவே மாவட்ட நிர்வாகத்துக்கு ஆர்டிஓ அலுவலகத்துக்கு பணம் வருகிறது என்ற அடிப்படையில் ஒரு ஆட்டோவுக்கு இவ்வளோ ரூபாய் பணம் கிடைக்கிறதுங்கிற அடிப்படையில் பர்மிட் கொடுக்கறத உடனடியாக ஆர்டிஓ அலுவலகமும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகமும் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.